சீதாபதி ராம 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 ராம் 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 ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன் கி ஜெய். சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனும சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமக. அதாவது யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நிச்சயமாக நம்ம நோய்கள் தாக்குதந்து விடுபடுறதுக்கு ஒரு வழி இருக்குது. எனக்கு நடந்திருக்கு, அதனால் எல்லாருக்கும் நடக்கணுன்ற ஒரு ஆசையினால் ஆஞ்சநேய சுவாமி சஞ்சீவனி பர்வத்தை கொண்டு வந்த அந்த கட்டத்தை படிக்கிறேன், அப்படியே கேளுங்க. இதை பக்தியோடு கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வியாதிகள்லாம் குணமாகும் அப்படின்னு ராமாயணம் மகாத்மியத்திலே சொல்லப்பட்டிருக்குது. மகான்கள்லாம் பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க, மகாத்மாக்கள்லாம். அதனால் இந்த கட்டத்தை அப்படியே படிக்கலாம். ராம ராம ராம. யுத்த காண்டத்தில் 74வது சர்க்கம். சில பேர் மூலப்பாராயணம் பண்ணுறவங்க மூலப்பாராயணம் கூட படிச்சிடலாம், புரிஞ்சால் நல்லாயிருக்கும். அதோட எளிமையான தமிழில் படிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நல்லா புரியும், அனுபவிக்கலாம். ஆஞ்சநேயர் சஞ்சீவனி பர்வதம் கொண்டு வந்த அந்த லீலையே, அந்த வீரதீர பராக்கிரமத்தை அனுபவிக்கலாம். சரி, அப்படி படிப்போம். சர்க்கம் 74 யுத்த காண்டத்தில் மூலிகை மலையை கொண்டு வருதல். போர் முனையில் அவர்கள், அது போர் நடந்திருக்கிற நேரம், அது போர் முனையில் அவர்கள் யார்? ராமலக்ஷ்மணர்கள் வீழ்த்தப்பட்டவுடன் பிரம்மாஸ்திரத்தினால் வீழ்த்தப்பட்டு, அப்போ பிரம்மாஸ்திரத்தினால் இந்திரஜித்து போட்ட பிரம்மாஸ்திரத்தினால் அவர்கள் மயங்கி கிடக்கிறார்கள். பிரம்மாஸ்திரம் அவங்கள கட்டுப்படுத்தாது. ஆனால் பிரம்மதேவருக்கு மதிப்பு கொடுத்து அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் போல இருக்கிறாங்க ராமலக்ஷ்மணர்கள். போர் முனையில் ராமலட்சுமணர்கள் வீழ்த்தப்பட்டவுடன் பிரம்மாஸ்திரத்தை எதிர்க்காமல் அடங்கி ஏற்றுக்கொண்டு செயலற்று போனவுடன் வானர தலைவர்களின் படை என்ன செய்வது என்று அறியாது திகைத்து நின்றது. சுக்ரீவன், நீலன், அங்கதன், ஜாம்பவான் முதலியோருக்கும் எந்த வழியும் தோன்றவில்லை. அப்போது பேரு அறிவாளர்களில் தலை சிறந்தவனான விபீஷணன் வானரப்படை மன வருத்தத்துடன் இருப்பதை பார்த்து சுக்ரீவனுடைய படையினரை பார்த்து ஆறுதல் கூறி மிக சிறந்த சொற்களை கூறினான். வானர்களே, அச்சமடையாதீர்கள், இது துக்கப்படுவதற்கான காலமல்ல. ராமலக்ஷ்மணர்களுக்கு தீங்கு ஏற்பட்டு விட்டதோ என்று எண்ணி கலக்கம் அடைந்திருக்கிறீர்கள். சக்கரவர்த்தி திருமகனார் இருவரும் இந்திரஜித்து பிரம்மாஸ்திர மந்திரங்களை உச்சரித்து அஸ்திரம் இந்திரஜித்து பிரம்மாஸ்திர மந்திரங்களை உச்சரித்து அஸ்திரங்களை செலுத்தியதால் மந்திர தேவதையான பிரம்மதேவருக்கு மதிப்பு கொடுப்பதற்காகவே உணர்விழந்து விட்டவர்கள் போல காணப்படுகிறார்கள். வீண் போகாத, அதாவது எவராலும் எதிர்த்து தாக்க முடியாத பேராற்றல் கொண்ட இந்த உத்தமமான பிரம்மாஸ்திரம் அவனுக்கு பிரம்மாவினாலேயே கொடுக்கப்பட்டது. இந்திரனுக்கு, சாரி, இந்திரஜித்துக்கு பிரம்மாவினால் கொடுக்கப்பட்டது. போர்க்களத்தில் அதன் பெருமைக்கு தலை வணங்கி அதன் சக்திக்கு கட்டுப்பட்டு ராமலக்ஷ்மணர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். ஆகவே வருத்தப்படும்படியாக இப்போது என்ன நேர்ந்துவிட்டது? பேரறிஞரான வாயு புதல்வர் ஹனுமான் விபீஷணனுடைய சொற்களை கேட்டு பிரம்மாஸ்திரத்திற்கு கௌரவம் அளிப்பதற்காக சிறிது நேரம் அடங்கியிருந்துவிட்டு அவனை பார்த்து பின்வருமாறு கூறினார். பலம் வாய்ந்த இந்த வானரப் படையில் பிரம்மாஸ்திரத்தினால் தாக்கப்பட்ட பின்னர் யார் யார் பிழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆறுதல் கூறுவோம் என்று அவர்கள் ஹனுமான் விபீஷணன் ஆகிய இருவரும் சேர்ந்து அன்று இரவு வேளையில் கையில் தீப்பந்தங்களை எடுத்துக்கொண்டு போர்க்களத்தில் எல்லா இடங்களிலும் சுற்றி வந்தார்கள். மலை போன்ற பெரும் வானர்கள் வால், கை, தொடை, கால், விரல், கழுத்து அறுபட்டு ரத்தம் பெருக்கிக் கொண்டு உடல்கள் புரள தரையில் கிடந்தார்கள். படைக்கலன்களும் கீழே விழுந்து கிடந்தன. இந்த நிலையில் யுத்த பூமி இருப்பதை கண்டார்கள். சுக்ரீவன், அங்கதன், நீலன், சரபன், கந்தமாதனன், ஜாம்பவான், சுஷேனன், வேகதர்சி, ஆகுகன், மைந்தன், நலன், ஜோதிமுகன், பனசன், திவிதன் ஆகியோர் போர்க்களத்தில் தாக்கப்பட்டு விழுந்து கிடப்பதை, அதாவது இந்த பேர்கள்லாம் சொன்னாலே நம்மளுக்கு புனிதம். ஏன்னா எல்லாமே ராம பக்தர்கள், ராம கைங்கரியத்துக்காக தன் உயிரையே தியாகம் செய்த மகாத்மாக்கள். அதனால அந்த பேர்கள்லாம் விடாமல் சொல்கிறார் வால்மீகி. இவரெல்லாம் சாதாரண வானர்லாம் நினைக்காதீங்க. பகவான் நேரில் தரிசனம் பண்ணவங்க, பகவானால் ஆதரிக்கப்பட்ட, பகவானால் ஆலிங்கனம் பண்ணப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் பாக்கியவான்கள். அதனால் இந்த பாகவதருடைய பேர்களை சொல்லணும். பனசன், திவிதன் ஆகியோர் போர்க்களத்தில் தாக்கப்பட்டு விழுந்து கிடப்பதை விபீஷணனும் ஹனுமானும் பார்த்தார்கள். ஒரு நாளின் பகற்பொழுது 5 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பிராத காலம், சங்கவ காலம், மத்தியான காலம், பராண்ண காலம், சாயங்காலம். ஐந்தாவது பகுதியான காலம் மிகுந்திருக்கும் போது முதல் 4 காலத்திற்குள்ளேயே மாவீரர்களான 67 கோடி வானரர்கள் பிரம்மதேவனுக்கு பிரியமானவனான, பிரம்மதேவருக்கு பிரியமானவனான, பிரம்மதேவரால் வரம் பெற்றவனான இந்திரஜித்தால் வீழ்த்தப்பட்டார்கள். பெருங்கடல் போல் விஸ்தாரமாகும். யார்? 67 கோடி வானர்களை வீழ்த்திட்டானா இந்திரஜித். பெருங்கடல் போல் விஸ்தாரமாகவும் பயங்கரமாகவும் இருந்த வானரப்படை அஸ்திரத்தினால் தாக்கப்பட்டு விழுந்து கிடப்பதைக் கண்டு விபீஷணனும் ஹனுமானும் ஜாம்பவானை தேடினார்கள். பிரம்மாவின் புதல்வரான ஜாம்பவான் மிக நீண்ட காலம் வாழ்ந்து முதுமை அடைந்தவர். அத்துடன் அவருடைய சரீரத்தில் நூற்றுக்கணக்கான பாணங்கள் சொருகி கொண்டிருந்தன.
தணிந்து கொண்டிருக்கும் நெருப்பை போன்ற அவரை அணுகி புலஸ்திய வம்ச தோன்றல் விபீஷணன், பெரியவரே, கூரிய பாணங்களின் தாக்குதலால் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏதும் ஏற்படவில்லையே என்று கேட்டான். விபீஷணனுடைய சொற்களை கேட்ட கரடித் தலைவர் ஜாம்பவான் மிகவும் கஷ்டத்துடன் சொற்களை உச்சரித்து பின்வருமாறு கூறினார். பேராற்றல் கொண்டவனே, அரக்க பெருந்தகையே, உன் குரலால் உன்னை தெரிந்து கொண்டேன். கூர்மையான பாணங்களால் தாக்கப்பட்டு குற்றுயிருடன் கிடக்கும் நான் உன்னை கண்களால் பார்க்க முடியவில்லை. அரக்கனே, எவனை பெற்றதால் அஞ்சனாதேவி நன்மகனை பெற்றவள் என்ற கீர்த்தியை அடைந்தாலோ அவ்வாறே வாயு பகவானும் புகழ் பெற்றாரோ அத்தகைய வானருத்தமனான ஹனுமான் உயிருடன் இருக்கிறானா? ஹனுமான் உயிருடன் இருக்கிறானா? ஜாம்பவானுடைய சொற்களை கேட்ட விபீஷணன் மனதிற்குள் மிகவும் வியப்படைந்து, மா மன்னனின் திருக்குமாரர்களை பற்றி கேட்காமல், ராமலக்ஷ்மணர்களை பற்றி கேட்காமல் வாயு புதல்வனை பற்றி ஆவலுடன் கேட்கிறீர்களே என்று கேட்டான். பெருந்தகையர், ஹனுமானிடம் தாங்கள் எவ்வளவு ஆழமான அன்பு வைத்திருக்கிறீர்களோ அவ்வளவு பாசம் மன்னன் சுக்ரீவனிடத்திலோ, ஹனுமானிடம் தாங்கள் எவ்வளவு ஆழமான அன்பு வைத்திருக்கிறீர்களோ அவ்வளவு பாசம் மன்னன் சுக்ரீவனிடத்திலோ அங்கதனிடத்திலோ ஏன் சாட்சாத் ராமபிரானிடத்திலோ கூட வைக்கவில்லையே. விபீஷணனுடைய பதிலை கேட்ட ஜாம்பவான், அரக்க புலியே, நான் ஏன் மாருதியை பற்றி அக்கறையுடன் கேட்கிறேன் என்பதை கேள். அந்த வீரன் மட்டும் உயிருடன் இருந்தால் நசுக்கப்பட்ட வானரப்படை முற்றிலும் அழிந்ததாகாது. ஆனால் ஹனுமான் உயிர் விட்டிருந்தால் நாம் உயிரோடு இருந்தாலும் உயிரற்றவர்கள்தான். பிள்ளாய், வாயுவுக்கு நிகரான வேகமுடையவனும் அக்னிக்கு இணையான அழிக்கும் ஆற்றல் உடையவனுமான ஹனுமான் உயிருடன் இருந்தால் நாம் எல்லோரும் பிழைத்து எழுந்து விடுவோம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அப்போது வாயுகுமாரரான ஹனுமான் வயோதிகரான ஜாம்பவானை அவரை நெருங்கி சென்று ஜாம்பவானுடைய இரு பாதங்களையும் கையினால் பற்றி கொண்டு முறைப்படி வணக்கம் செலுத்தினார். இதோ நான் வந்திருக்கிறேன் என்ற ஹனுமானின் சொற்களை கேட்ட கடலித் தலைவர் ஜாம்பவான் அங்கங்கள் எல்லாம் காயமடைந்து துன்பம் கொடுத்து கொண்டிருந்தாலும் மீண்டும் உயிர் பெற்று விட்டதாகவே எண்ணிக்கொண்டார் ஹனுமானை பார்த்தவுடன். அப்பொழுது எல்லையில்லா பராக்கிரமம் கொண்ட ஜாம்பவான் ஹனுமானை பார்த்து, வாராய் வானருத்தமனே, வானர்களை உன்னால் தான் காப்பாற்ற முடியும். உன்னை தவிர சகலவித ஆற்றலையும் கொண்ட இன்னொருவனை நான் காணவில்லை. நீ இவருடைய நல்வாழ்வில் அக்கறையுடைய நண்பன். அளவு கடந்த உன் பராக்கிரமத்தை காட்ட வேண்டிய தருணம் இதுவே. வானர படையை காப்பாற்றுவது என்ற அருஞ்செயலை செய்யக்கூடிய வேறு எந்த ஒரு வீரனையும் நான் காணவில்லை. கரடி வானர படைகளை உயிர்ப்பித்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடு. பாணங்களால் காயப்பட்டு கிடக்கும் ராம லக்ஷ்மணர்களின் உடல்களிலிருந்து அம்புகளை நீக்கி அவர்களுக்கு ஆறுதலை கொடு. ஹனுமானே, பெருங்கடலுக்கு மேலே மேலே வான்வழியாக சென்று மலையரசனான இமயமலையை அடைவாயாக.
மலையரசனான ஹிமயமலையை அடைவாயாக. எதிரிகளை மாய்ப்பவனே, அவ்விடத்தில் மிக உயரமானதும் பொன்மயமானதுமான ரிஷபம் என்ற பர்வதத்தையும் கைலாச மலையையும் காண்பாய். ரிஷபம் என்ற பர்வதத்தையும் கைலாச மலையையும் காண்பாய். வீரனே, அந்த சிகரங்கள் இடையில் மூலிகைகள் நிறைந்த பிரகாசமாக விளங்கும் மலையை காண்பாய். அந்த மலை ஒப்பற்ற ஒளி வீசிக் கொண்டிருப்பது. எல்லாவித மருந்து மூலிகைகளும் அங்கே இருக்கின்றன. அந்த மலை ஒப்பற்ற ஒளி வீசிக் கொண்டிருப்பது. எல்லாவித மருந்து மூலிகைகளும் அங்கே இருக்கின்றன. வானரோத்தமனே, அந்த மலையின் உச்சியில் வளர்ந்துள்ள 4 வகையான மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் தம் பிரகாசத்தால் 10 திசைகளையும் ஒளிபெறச் செய்து கொண்டிருப்பதை காண்பாய். அவைகளின் பெயர்கள் மிருத சஞ்சீவினி, அதாவது உயிர் நீங்கியவரையும் உயிர்ப்பிக்கும் பச்சிலை, விசல்யகரணி, காயங்களை ஆற்றும் பச்சிலை, சாவர்ணியகரணி, காயத்தால் உண்டான வண்ண மாற்றத்தை நீக்கி உடலின் இயல்பான வண்ணத்தை கொடுப்பது, சந்தானகரணி, தைத்து நிற்கும் பானங்களை பிடுங்கி எடுத்ததும் பிளக்கப்பட்ட 2 பகுதிகளையும் முன்போல் ஒட்ட வைப்பது, அதாவது 2 தோலையும் ஒட்ட வைப்பது. ஹனுமானே, அந்த 4 பச்சிலைகளையும் எடுத்துக்கொண்டு வெகு விரைவில் திரும்பி வா. மனம் சுமக்கும் காற்றின் மைந்தனே, வாயு மைந்தனே, குற்றுயிராக கிடக்கும் வானர்களுக்கு உயிர் கொடுத்து ஆறுதல் பெறச் செய்வாய். வானரோத்தமரான ஹனுமான் ஜாம்பவானுடைய பேச்சை கேட்டதும் வேகமாக நீர்வரத்தினால் கடல் நிரம்புவதைப் போல வீர களிப்பினால் நிரம்பியவரானார். ஹனுமான் ஒரு மலைச்சிகரத்தைப் போல் இன்னொரு மலை போல் நின்று கொண்டு தன் கால்களால் அதை அழுத்தினார். வானரரின் பாதங்களால் அமுக்கப்பட்ட அந்த மலை தரையினுள்ளே அமிழ்ந்தது. ஹனுமானுடைய சுமையை தாங்க முடியாமல் துன்புற்ற அந்த மலை, அதாவது வானரோத்தமரான ஹனுமான் ஜாம்பவானுடைய பேச்சை கேட்டதும் வேகமாக நீர்வரத்தினால் கடல் நிரம்புவதைப் போல வீர களிப்பினால் நிரம்பியவரானார். ஹனுமான் ஒரு மலைச்சிகரத்தின் மேல் இன்னொரு மலைச்சிகரம் போல் நின்று கொண்டு தன் கால்களால் அதை அழுத்தினார். வானரரின் பாதங்களால் அமுக்கப்பட்ட அந்த மலை தரையினுள்ளே அமிழ்ந்தது. ஹனுமானுடைய சுமையை தாங்க முடியாமல் துன்புற்ற அந்த மலை தன்னையே கூட தாங்கிக் கொள்ள முடியாதிருந்தது. ஹனுமானுடைய சுமையை தாங்க முடியாது தவித்த அந்த மலையின் மரங்கள் அவருடைய பலத்தினால் பெயர்ந்து விழுந்தன. சில மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி எரிந்து போயின. அதனுடைய முகடுகளும் தெரித்து சிதறின. அந்த மலை அழுத்தப்பட்டு மரங்களும் பாறைகளும் சிதறி அதிர்ந்து ஆடும்போது அந்த பிரதேசத்தில் வானரர்கள் நிற்க முடியாமல் ஆடிக்கொண்டிருந்தார்கள். லங்கையின் மாபெரும், அவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டார் ஆஞ்சநேய சுவாமி. திடீர்னு பராக்கிரமாக வளர்ந்துட்டார் பெருசாக. சமுத்திரம் அப்படி அலைகள் பொங்கி வர மாதிரி உடம்பு வளர்ந்து போச்சான் ஆஞ்சநேயருக்கு.
அதனால தான் அவர் வெயிட்டு தாங்க முடியல. மலையே கிட்ட நடுங்குதான். மலையே பூமியில் அழுந்து போச்சான். அருமையாக இருக்கும். லங்கையில் மாபெரும் நுழைவாயில் ஆட்டம் கண்டதான். லங்கையே ஆடி போச்சான். அவர் அந்த ஒரு மலையில் ஏறி அவர் சஞ்சீவினி பர்வதத்தை கொண்டு வரது கிளம்பும் போது அப்படி இருந்துதான். அதிர்ந்து ஆடும்போது அந்த பிரதேசத்து வானர்கள் கூட நிற்க முடியாமல் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இலங்கையின் மாபெரும் நுழைவாயில் ஆட்டம் கண்டது. வீடுகளும் கோபுரங்களும் இடிந்து விழுந்தன. எங்கள் லங்கையில் இவர் மலையிலிருந்து அப்படி கிளம்பும்போது அந்த இரவில் இலங்கை நகர மக்கள் அச்சத்தால் குழப்படைந்து அதிர்ச்சியுற்று ஆடுவதைப் போல ஆயிற்று. லங்கையே கிடுகிடு நடுங்குதான். அப்படிப்பட்ட மலைக்கு நிகரானவர் ஆஞ்சநேய சுவாமி. மலைக்கு நிகரான பெருந்தோற்றமுடைய வாயுகுமாரர் அந்த மலையை கால்களால் அழுத்தி பூமியையும் கடலையும் சுழற்றி நிலையிழக்கச் செய்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு மேருமந்திர மலைகளுக்கு இணையான உயரம் கொண்ட மலைய பர்வதத்தின் மேல் ஏறினார். அந்த மலையில் ஏராளமான நீர்வீழ்ச்சிகள் இருந்தன. அந்த மலையில் பல வகையான மரங்களும் செடிகளும் இருந்தன. தாமரை நீலோத்பலங்கள் மலர்ந்திருந்தன. தேவர்களும் கந்தர்களும் அவ்விடம் வந்து தங்கியிருந்தார்கள். அதன் உயரம் 60 யோஜனை. 60 யோஜனை, 60 யோஜனை, ஒரு யோஜனை 8 மைல். 60 யோஜனைனா எத்தனை மைல்? 10 யோஜனைனா 80 மைல். அது மாதிரி 60 யோஜனை. அது மாதிரி அவ்வளோ அத்தனை மைல். 60 யோஜனம்னா எத்தனை மைலு? ஒரு யோஜனை 8 மைலு, 10 யோஜனை 80 மைலு, 60 யோஜனைன்னா 80 80 160, 160, 160, 360, 320, 320, 640 மைல். பா, அவ்வளோ பெரிய 640 மைல், அவ்வளோ பெரிய உயரம் கொண்ட மலை. அப்படி 620 மைல் கொண்ட மலை இல்லையா? 10 யோஜனைன்றது 80 மைல், 20 யோஜனைன்றது 80, 160, 160, 160 3 சேர்ந்தா 480 மைல், 480 மைல், 480 மைல் உயரம் கொண்டதான் அந்த மலையானது.
அந்த மலையில் பல வகையான மரங்களும் கொடிகளும் இருந்தன. அதில் தாமரை நீலோத்பலங்கள் மலர்ந்திருந்தன. அதில் வந்து அந்த நீர்த்தேக்கங்கள் அதில் இருந்தது. தேவர்களும் கந்தர்வர்களும் அவ்விடம் வந்து தங்கி இருந்தார்கள். அதன் உயரம் 60 யோஜனை, உயரம் 60 யோஜனை. வித்யாதரர்கள் முனிவர் கூட்டங்கள், அந்த மலை பர்வதம் வித்யாதரர்கள் முனிவர் கூட்டங்கள் அப்சரசுகள் அங்கே கூடியிருந்தார்கள். பல வகையான விலங்குகள் வாழ்ந்து கொண்டிருந்தன. அநேக குகைகள் இருந்தன. மேகத்தை போன்றவரும் வாயுகுமாரருமான ஹனுமான் அங்கு வசித்து கொண்டிருந்த யக்ஷ கந்தர்வ கிண்ணர்களுக்கு மனக்கலக்கத்தை உண்டு பண்ணி கொண்டு தன் உருவத்தை வளர்த்து கொண்டார். இன்னும் பெருசாக வளர்த்தது. கால்களால் மலையை அழுத்தி வடவாக்னியின் முகத்துவாரம் போல வாயை பயங்கரமாக அகலமாக்கி கொண்டு அரக்கர்களை மிரளச் செய்து கொண்டு உரத்த குரலில் ஒலி எழுப்பினார். லங்கையிலிருந்த அரக்கர்கள் எல்லோரும் மிகவும் புதுமையான இதுவரை கேட்டிராத அவருடைய சிம்மநாதத்தை கேட்டு மனம் பதறி அசையக்கூட முடியாமல் போனார்கள். எதிரிகளை அழிப்பவரும் எல்லையற்ற பராக்கிரமம் உடையவருமான ஹனுமான் அப்போது ராமபிரானை மனதால் நமஸ்கரித்து விட்டு, இதுதான் மெயின், ராமபிரான் மூச்சடைந்து விழுந்திருக்கிறாரு. ஆனால் அந்த சமயத்துலேயும் அது நாடகம்னு தெரிஞ்சு ராம பக்தியை மறக்காமல் ராம நாமத்தை சொல்கிறத விடாமல், அப்போ அதுதான் பலன் கொடுக்கும், அதுதான் பலத்தை அதிகரிக்க செய்யும். ராமரோட ராமநாம வசதி, ராம தியானம் வசதி. ராமபிரானை மனதால் நமஸ்கரித்து விட்டு, ராமா நமஸ்காரம், நீங்கள் தான் வெற்றி கொடுக்கணும் அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்புறார். மனதால் நமஸ்கரித்து விட்டு ராமனுக்காக ஒரு அருஞ்செயல் செய்ய முற்பட்டார். அவர் நீண்ட சர்ப்பம் போன்ற தன் வாளை உயர்த்தி பின்பக்கத்தை தாழ்த்தி செவிகளை மடக்கி வடவாக்னியைப் போல வாயை விரித்து கொண்டு வான்வெளியில் மிகவும் வேகமாக பாய்ந்தார். ஹனுமான் தன்னுடைய வேகத்தால் மரக்கூட்டங்களையும் மலைகளையும் பாறைகளையும் இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்து கொண்டிருந்த வானர்களையும் கட்டி இழுத்தார். தன் அந்த வேகத்தில் மரங்கள்லாம் மேலே கிளம்புதான், மலைகள்லாம் பாறைகள்லாம் கூட மேலே, அதான் ஆடி காற்றுல அம்மியும் பறக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த மலைகள்லாம் கூட பறக்குதான், வானர்களை கூட கட்டி இழுக்கிறாராம். அந்த வேகத்தில் ஒட்டி வாழ்ந்து கொண்டிருந்த வானர்களையும் கட்டி இழுத்தார். அவருடைய புஜ வேகத்தாலும் தொடை வேகத்தாலும் இழுத்து செல்லப்பட்ட அவைகள் சிறிது தூரம் சென்றதும் வேகத்தை இழந்து கடலில் விழுந்தன. கருடனுக்கு நிகரான வேகம் கொண்ட வாயுகுமாரர் எல்லா திசைகளையுமே இழுத்து கொண்டு செல்பவர் போல பாம்புகளின் படங்களை போன்ற விஸ்தாரமான கைகளை விரித்து கொண்டு மலைகளில் முதன்மையான மேருமலையை நோக்கி சென்றார். அவர் மாலைகள் போல் காட்சி தரும் அலைவரிசைகளை உடையதும் நீர்வாழ் பிராணிகள் நீருனுள் இங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருப்பதுமான கடலை பார்த்து கொண்டே மகாவிஷ்ணுவின் திருக்கரங்களிலிருந்து விடுக்கப்பெற்ற சக்கராயுதம் தங்கு தடையின்றி இலக்கினை நோக்கி செல்வதைப் போல தடைபடாத வேகத்துடன் சென்றார். இதே லங்கைக்கு போகும்போது ராமபாணம் எப்படி தடையில்லாமல் போகுமோ அப்படி போவோன்னு சொன்னார். இப்போ மகாவிஷ்ணுடைய சக்கராயுதம் போகிற மாதிரி அப்படின்னு சொல்கிறார்.
மகாவிஷ்ணு திருக்கரங்களிலிருந்து விடுக்கப்பட்ட சக்கராயுதம் தங்கு தடையின்றி இலக்கினை நோக்கி செல்வதைப் போல தடைபடாத வேகத்துடன் சென்றாராம். தந்தைக்கு இணையான வேகம் கொண்ட அவர் மலைகள், மரக்கூட்டங்கள், பொய்கைகள், ஆறுகள், குளங்கள், சிறந்த நகரங்கள், வளமான நாடுகள் ஆகியவை பார்த்து கொண்டே வேகமாக சென்றார். தந்தைக்கு நிகரான வேகமும் ஆற்றலும் உடைய சூரரான ஹனுமான் சூரியன் செல்லும் ஆகாய வழியில் களைப்பில்லாமல் வேகமாக சென்றார். வானரோத்தமரான ஹனுமான் வாயுவை போன்ற வேகத்துடன் மிக வேகமாக காற்றை பிளந்து கொண்டு சென்றதால் ஏற்பட்ட பேரொளியினால் திசைகளை நிரப்பிக்கொண்டு முன்னேறினார். ஜாம்பவானின் சொற்களை நினைவில் வைத்துக்கொண்டே வாயு வேகத்துடன் சென்ற வானரோத்தமரான ஹனுமான் விரைவில் இமயமலையை கண்டார். பல அருவிகள் நிறைந்ததும் பல குகைகள் நீர்வீழ்ச்சிகளும் உடையதும் வெண்முகிர் கோட்டம், அதாவது வெண்மேகங்கள் கூட்டம் போல் அழகிய முகடுகளாலும், அதாவது அங்கெல்லாம் பனிமலை தானே, அது பனிமலைலாம் வந்து எப்படி இருக்குதுன்னா வெண்மேக கூட்டம் போல் இதுதான். வெண்முகிர் கூட்டம் போல் அழகிய முகடுகளாலும் பல வகை மரங்களாலும் விளங்குவதுமான மாமலையை அடைந்தார். இப்போது அது இமயமலைலாம் பார்த்தா பனிமலை தானே ஃபுல்லாக வெள்ளையாக. அதான் வெண்முகிர் கூட்டம் போல அழகிய முகடுகளாலும் பல வகை மரங்களாலும் விளங்குவதுமான மாமலையை அடைந்தார். மிகவும் உயரமானதும் உத்தமான பொன்முகட்டை உடையதுமான மிகப்பெரிய மலை அரசை வந்தடைந்து மகான்களான தேவரிஷி கூட்டங்கள் வசிக்கும் புனிதமான ஆசிரமங்களை கண்டார். அந்த இமயமல்ல ரிஷிகளுடைய ஆசிரமங்கள்லாம் பார்த்தார். அந்த மலையில் உலக படைப்பாளர் பிரம்மாவுக்கு உரிய இடம் கைலாயம், இந்திரன் வந்து தங்குவதற்கான மாளிகை, திரிபுராசுரர்களை அழிப்பதற்காக எந்த இடத்தில் நின்று கொண்டு ருத்ரமூர்த்தி பானங்களை விட்டாரோ அந்த இடம், ஹயக்கிரீவர் கோயில் கொண்டுள்ள இடம், ருத்ரனால் கிள்ளி எறியப்பட்ட பிரம்மாவின் தலை விழுந்த, பிரம்மாவுக்கு 5 தலை இருந்தது, அதில் ஒரு தலை கிள்ளினார் இல்லையா, அது இங்கே சொல்லப்படுது. ருத்ரனால் கிள்ளி எறியப்பட்ட பிரம்மாவின் தலை விழுந்த இடம் ஆகியவற்றையும் ஓய்வெடுப்பதற்காக வந்திருந்த யமதர்மராஜா ஊழியர்களையும் பார்த்தார். பிரம்மா இந்திரனுக்கு வஜ்ராயுதம் கொடுத்த இடம், பிரம்மா இந்திரனுக்கு வஜ்ராயுதம் கொடுத்தது, அதெல்லாம் பார்க்குறாராம். அடுத்த இடம் சூரியனை போல் ஒளி வீசும் குபேர மாளிகை, கதிரவன் சாயாதேவியுடன் கூட இருப்பதற்காக நெருப்பினால் பொசுங்காத விதமாக விஸ்வகர்மாவால் கட்டப்பட்ட இல்லம். அங்கே வந்து சூரிய பகவான் சாயாதேவியுடன் இருப்பாராம் அங்கே. அது விஸ்வகர்மாவால் கட்டப்பட்ட இல்லம் அது. அதெல்லாம் அந்த அந்த இடத்துல பார்க்குறாராம். முனிவர்கள் வாழும் இடம், பரமேஸ்வரனின் பினாகம் என்ற வில் இருந்த இடம், பூமியின் தொப்புள் எனப்படும் பாதாளத்திற்கு செல்லும் ஆழ்துளை ஆகியவற்றையும் கண்டார். இதெல்லாம் இமயமலையில் இருக்குது. அந்த தொப்புள்னு சொல்லக்கூடிய இமயமலையில் அது உள்ளே போனால் அது பாதாளத்துக்கு போகக்கூடிய வழியும் அது.
அதெல்லாம் இமயமலையில் பார்த்தார். பூமியின் தொப்புள் எனப்படும் பாதாளத்திற்கு செல்லும் ஆழ்துளை ஆகியவற்றையும் கண்டார். உத்தமான கைலங்கிரியையும் கைலாச பர்வதத்தை ஒட்டினார் போலிருந்த ஹிமவத் பாறை என்ற பாறையையும் ரிஷபம் என்ற மூலிகை மலையையும் மேருவையும் இரவு நேரங்களிலும் ஒளியுடன் விளங்கும் பச்சிலை செடி கொடிகளுக்கு இருப்பிடமானதும் மிருத சஞ்சீவினி முதலிய மூலிகைகளை கொண்டதுமான மலையையும் கண்டார். வாயு புதல்வரான ஹனுமார் அந்த மூலிகை செடிகள் எல்லாம் அக்னியை போல் பிரகாசிப்பதைக் கண்டு மிகவும் வியப்படைந்தார். அந்த மூலிகை மலையில் ஹனுமான் சுற்றித் திரிந்து ஜாம்பவான் சொன்ன மூலிகை வகைகளை தேடினார். அந்த பெருவானரர் 1000 யோஜனை தூரம் தாண்டி திவ்ய ஔஷதிகளை மூலிகைகளை கொண்ட மலையை சுற்றி வந்தார். அந்த மலையிருந்த மூலிகைகள் எல்லாம் தங்களை பறித்து கொண்டு செல்ல விரும்பும் ஒருவன் வந்திருப்பதை அறிந்து, பாருங்க, அந்த மலையில் இருக்கிற மூலிகைகள் எல்லாம் தங்களை பறித்து கொண்டு செல்ல விரும்பும் ஒருவன் வந்திருப்பதை அறிந்து அப்போது அவர் கண்களுக்கு புலப்படாமல் மறைந்து போயின. மறைஞ்சு போச்சான். அவர் கண்களுக்கு புலப்படாமல் போயின. பேராண்மையுடைய ஹனுமான் அந்த மூலிகைகள் எல்லாம் மறைந்து கொண்டதை தெரிந்து கொண்டு மிகவும் கோபம். ஏன்னா இருளில் கூட ஒளி வீசக்கூடிய மூலிகைகள் அதெல்லாம். அது டக்குன்னு அந்த ஒளியெல்லாம் மறைஞ்ச உடனே ஆஹா மூலிகைகள் மறைஞ்சு போச்சு. அப்போ பேராற்றல் உடைய பேராண்மையுடைய ஹனுமான் அந்த மூலிகைகள் எல்லாம் மறைந்து கொண்டதை தெரிந்து கொண்டு மிகவும் கோபம் கொண்டு உரக்க கூச்சலிட்டார். தனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாதவராக சினத்தால் சிவந்து அக்னியை போன்ற கண்களுடன் சிறந்ததான அந்த மலையை நோக்கி பின்வருமாறு புகன்றார். மலையரசனே, உனக்கு ராமனிடத்தில் தயவு இல்லாமல் போய்விட்டதா? எந்த தைரியத்தில் நீ இந்த முடிவை மேற்கொண்டாய்? என்னுடைய தோல் வலிமையால் நீ சிதறடிக்கப்படுவதை நீயே இப்போது காணப்போகிறாய். அவர் பல வகையான தாதுக்கள் இருந்த சிகரத்தை மரங்கள் யானைகள் கொண்ட பொன்மயமான முகடுகளுடன் உச்சிப்பகுதியை சிதறி தீப்பொறி தெரிக்கும் அந்த மலையை பலமாக ஆட்டி அசைத்து நொடிப்பொழுதில் பெயர்த்து எடுத்து விட்டார். அதை பெயர்த்து கையில் எடுத்துக்கொண்ட ஹனுமான் தேவர்கள் தலைவனையும் அசுரர்கள் தலைவனையும் மற்ற மக்கள் எல்லோரையும் அச்சத்தால் நடுங்க செய்து கொண்டு கருடனுக்கு நிகரான பயங்கர வேகத்துடன் ஆகாயத்தில் பறந்தார். அப்போது ஆகாயத்தில் உலாவிக் கொண்டிருந்த கந்தர்வர், வித்யாதரர், கின்னரர் போன்றவர்களால் மிகவும் போற்றப்பட்டார். ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அப்போது சூரியனை நிகர்த்த அவர் சூரிய ஒளி கொண்ட சிகரத்தை கையில் தாங்கிக் கொண்டு சூரியனின் பாதை ஆகாயத்தை அடைந்து சூரியனுக்கு அருகில் இன்னொரு சூரியனைப் போல் விளங்கினார். வாயுவின் மைந்தரான ஹனுமான் வானவெளியில் கையில் மலை சிகரத்தை தாங்கிக் கொண்டு செல்லும் மாபெரும் மலை போல் தோற்றமளித்தார். ஒரு மலை இன்னொரு மலையை தூக்குற மாதிரி இருந்தான் தோற்றமளித்தார். ஆயிரக்கணக்கான முனைகளுடையதும் நெருப்பு கொழுந்து வீசுவதுமான சக்கராயுதத்தோடு விளங்கும் பகவான் விஷ்ணுவைப் போல தெய்வீக சோபையுடன் காட்சியளித்தார் ஹனுமான்.
ஆயிரக்கணக்கான முனைகள் உடையதும் நெருப்பு கொழுந்து வீசுவதுமான சக்கராயுதத்தோடு விளங்கும் பகவான் விஷ்ணுவை போல அந்த மலையோடு காணப்பட்டாராம் ஆஞ்சநேய சுவாமி. ஏன்னா மலையே அவ்வளோ சோபையுடையது. மலை வந்து பனிமலை இல்லையா, அப்படி சோபையுடையது, மென்மையாக அப்படி பிரகாசமாக இருக்குதான். சோபையுடன் காட்சி தந்தார். ஹனுமான் திரிகூட மலையை நெருங்கி வந்ததும் வானர்கள் அவரை பார்த்து உரத்த குரலில் சப்தமிட்டார்கள். தொலைவில் இருந்த மூலிகைகளின் காற்று பட்டதுமே பல வானர்கள் மூச்சை தெளிந்து விட்டார்கள். தான் எடுத்துக்கொண்ட பணி நிறைவேறிவிட்டதால் ஹனுமான் மகிழ்ச்சியுடன் பதில் குரல் கொடுத்தார். அந்த வாசனை, அந்த மூலிகை வாசனை பட்ட மாத்திரம், மூலிகை காற்று பட்ட மாத்திரத்திலே, அந்த மூலிகை காற்று பட்ட மாத்திரத்தினாலே கை கால் வெட்டுப்பட்டவர் எல்லாமே அந்த கை கால்லாம் ஒட்டிண்டு அவர்களெல்லாம் மறுபடியும் தூங்கி எழுந்தார் போல எல்லா வானர்களும் எழுந்துட்டாங்களாம். 67 கோடி வானர்களை வதம் பண்ணியிருக்கான் இந்த அவ்வளோ பேர் எழுந்துட்டாங்களாம். அந்த காற்று பட்ட உடனே அவ்வளோ பவர். அந்த 4 விதமான மூலிகைகளும் அதில் இருக்கான். ரணகாயத்தை ஆத்துறது, செத்தவனை உயிர் பழைக்க வைக்கிறது, கை கால்லாம் ஒட்ட வைக்கிறது எல்லாமே இருக்குதாங்க. அத்தனை மூலிகைகளும் அங்கே இருந்தாலும் அவர்கள்லாம் உயிர் பழைத்தார்கள். அதெல்லாம் தெய்வீக மூலிகைகள் அவெல்லாம். தொலைவில் இருந்து மூலிகைகள் காற்றுப்பட்டதுமே பல வானர்கள் மூச்சை தெளிந்து விட்டார்கள். தான் எடுத்துக்கொண்ட பணி நிறைவேறிவிட்டதால் ஹனுமான் மகிழ்ச்சியுடன் பதில் குரல் கொடுத்தார். ஆனால் இலங்கை வாசிகள் அவருடைய பேரொலியை கேட்டு மிகவும் அச்சத்துடன் பயங்கரமாக கதறினார்கள். உடனே மிக சிறந்த திரிகூடமலையில் வானர படைகளின் நடுவே மாவீரரான அவர் இறங்கினார். வானர பெரியோர்களுக்கு தலை வணங்கிவிட்டு, யார் ஜாம்பான் முதலியோருக்கு தலை வணங்கிவிட்டு, சுஷேனன் முதலானவர்களுக்கு தலை வணங்கிவிட்டு விபீஷணனை மார்புற தழுவி கொண்டார். அப்போது மாமன்னர் சுக்கிரீவனெல்லாம் வணங்கிவிட்டு அவர் விபீஷணனை மார்புற தழுவி கொண்டாராம். அப்போது மாமன்னர் திருக்குமாரர்களான ராமலக்ஷ்மணர்கள் அவ்விருவரும் மூலிகைகளின் மணத்தை நுகர்ந்து உடற்காயங்கள் மறைந்தவர்களானார்கள். மற்ற வானர வீரர்களும் முழு உணர்வு பெற்று எழுந்தார்கள். மாண்டு கிடந்த வானர வீரர்கள் எல்லோரும் சக்தி மிகுந்த மூலிகைகளின் மணத்தால், சக்தி மிகுந்த மூலிகைகளின் வாசனையினால் இரவில் தூங்கியவர்கள் வைகறை பொழுதில் விழித்து கொள்வதைப் போல விழித்து கொண்டார்கள். நொடி நேரத்தில் அவருடைய உடல் புண்கள் ஆறிப்போயின. அவர்கள் உடல் வேதனையற்றவர்களாக ஆனார்கள். இலங்கையில் வானர்களுக்கும் அரக்கர்களுக்கும் இடையே போர் தொடங்கிய நாள் முதல் வானரோத்தமர்களால் வீழ்த்தப்பட்ட இலங்கையில் வானர்களும் அரக்கர்களுக்கும் இடையே போர் தொடங்கிய நாள் முதல் வானரோத்தமர்களால் வீழ்த்தப்பட்டு மாண்டு போனவர்களும் குற்றுயிராய் கிடந்தவர்களுமான அரக்கர்கள் இவ்வளவு அரக்கர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற தகவல் பரவினால் அவமானம் என்று கருதி கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ராவனுடைய உத்தரவுப்படி கடலில் அப்போதைக்கப்போதே தள்ளப்பட்டிருந்தார்கள். யார்? ராட்சசர்கள்லாம். அப்போது வானர்கள் உயிர் மூலிகை காற்று பட்டோடனே வானர்கள்லாம் உயிர் பழிச்சிட்டாங்க. அப்போ ராட்சசர்கள்லாம் உயிர் பழைக்கலையான்னு கேட்டால் ராட்சசர்கள் உயிர் பழைக்கலை. ஏன்னா ராட்சசர்கள் வந்து ஒரு வானர்களால் மாண்டார்கள் என்று சொன்னால் ராவனுக்கு அது அவமானமாக. அதனால் நான் யுத்தத்துக்கு வரும்போது எவனும் எந்த ராட்சசனும் செத்து போனோம் நான் பார்க்கக்கூடாது, எல்லாரையும் கடலில் தள்ளிடு அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கிறான். அதனால் வந்து ஒரு ராட்சம் கூட அங்கே இல்லை, செத்து போன உடனே உடனே கடலில் தள்ளிடுவாங்க. தள்ளதுனால என்னென்னா இப்போ சஞ்சீவினி மூலிகை எடுத்துன்னு வரும்போது அந்த ராட்சசர்கள் யாரும் அந்த போர்க்களத்தில் இல்லாததுனால ஒருத்தனும் உயிர் பழைக்கலை. ஆனால் வானர்கள் இருந்ததுனால வானர்கள் உயிர் பழைத்தார்கள். கடலில் தள்ளப்பட்ட ராட்சசர்கள்லாம் மாண்டு போனார்கள். அப்படி சொல்கிறாங்க, இங்கே அழகாக சொல்லியிருக்காங்க. அதுதான் அவங்களுடைய கெட்ட நேரம். அது அவமானம்னு கருதுனா யார்? ராவணன். அதனால் அந்த அரக்கரெல்லாம் மாண்டே போனார்கள், கொல்லப்பட்டார்கள். அவர்கள் வந்து மாண்டு போனார்கள், அவர்கள் உயிர் பழைக்கலை. அதனால் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக வரட்டு கௌரவம். ராவனுடைய உத்தரவுப்படி கடலில் அப்போதைக்கு அப்போதே தள்ளப்பட்டிருந்தார்கள். பின்னர் மாவீரரான ஹனுமான் அந்த மூலிகை மலையை அதை கொண்டு வந்ததன் பயன் முழுமையாக கிடைத்துவிட்டபடியால் வெகு விரைவாக சென்று இமயமலையில் அதன் இடத்தில் கொண்டு போய் வைத்தார். பின் திரும்பவும் ராமபிரானிடம் வந்து சேர்ந்தார். சரி, இதுதான் சஞ்சீவினி பர்வதத்தை கொண்டு வந்த சரித்திரம். அருமையான விஷயம். இதை நம்ம திருப்பி திருப்பி படிக்கணும், திருப்பி திருப்பி கேட்கணும். கேட்டால் நம்ம உடலில் உள்ள வியாதிகள்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பெரியவங்களாம் இந்த கட்டத்தை படிப்பாங்க. நான் எத்தனையோ தடவை நான் கூட இதான் நோய் உடம்பு சரியில்லைன்னா இதெல்லாம், அதாவது நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாத போது இந்த கட்டத்தை படித்தேன். அவங்க வந்து உயிர் பயிற்சி எழுந்து வந்தாங்க நல்லபடியாக. அதனால் எவ்வளோ மகான்கள்லாம், எவ்வளோ மகான்களுடைய வாழ்க்கையெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் எவ்வளோ மகான்கள்லாம் இதை கடைப்பிடிச்சிருக்காங்க. மகான்கள் சொன்னதுனால அவங்க தான் பெரியவங்க, முன்னோர்கள் போன வழி தான் நம்ம போனோம். நாமளாக ஒரு வழி போகக்கூடாது. அதனால் இது நம்பிக்கையோட பக்தியோட ராமபிரானிடத்துலையும் ஆஞ்சநேய சுவாமியிலும் உள்ள பக்தியினால் இது யார் படிக்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு நன்மை ஏற்படும் என்று மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதையே ஃபாலோ பண்ணுவோம். ராம் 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 ராம். அதுக்காக தான் இந்த சஞ்சீவனி பருவத்தை கொண்டு வர விஷயத்தை நம்ம பாராயணம் பண்ணோம். ராம் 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 ராம்.